படிப்பகம் சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியாவின் அமைவிடம் மற்றும் நிலத்தோற்றம் மற்றும் வடிகால் அமைப்பு அப்படிங்கிற டாப்பிக்கில் செகண்ட் டாபிக் பகுதி 2 தான் பார்க்க போகிறோம். இந்தியாவின் இயற்கை பிரிவு அப்படிங்கிற டாப்பிக்ல இருந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? இதுக்கு முன்னாடி பார்த்த டாப்பிக்கில் எதுவும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ல போடுங்க, பார்த்துக்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் இந்தியாவின் இயற்கை பிரிவு எத்தனையா பிரிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மொத்தம் 6 பிரிவுகளாக பிரிச்சிருக்காங்க. என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இமயமலைகள், வடபெரும் சமவெளி, தீபகற்ப பீடபூமி, கடற்கரை சமவெளி, தீவுகள், இந்திய பாலைவனம் அப்படின்னு சொல்லி 6 பிரிவுகளாக பிரிச்சிருக்காங்க. சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இதை நம்ம மேப்லையும் பார்ப்போம். சரி, ஓகே. இமயமலைகளை பொறுத்த வரைக்கும் இந்தியாவின் இயற்கை பிரிவில் இமயமலையை பொறுத்த வரைக்கும் மொத்தம் 3ஆ பிரிப்போம். என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா டிரான்ஸு, மத்திய இமயமலைகள், பூர்வாஞ்சல் குன்றுகள் அப்படின்னு சொல்லி பிரிப்போம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் டிரான்ஸை பொறுத்த வரைக்கும் என்ன, மேற்கு இமயமலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மத்திய இமயமலை பொறுத்த வரைக்கும் சென்ட்ரல்ல இருக்கும். பூர்வாஞ்சல் குன்றுகளை பொறுத்த வரைக்கும் கிழக்கு மாநிலங்களான அதை ஒட்டி இருக்கக்கூடியதான் அந்த பூர்வாஞ்சல் குன்றுகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? இதை கிழக்கு இமயமலை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதுல மத்திய இமயமலையை பொறுத்த வரைக்கும் வந்து என்ன எப்படி பிரிப்போம் அப்படின்னா ஹிமாத்ரி, ஹிமாச்சல், சிவாலிக் அப்படின்னு சொல்லி 3 பிரிவுகளாக பிரிப்போம். இதை எப்படி சொல்லுவோம் அப்படின்னா உள் இமயமலை, மத்திய இமயமலை, வெளி இமயமலை அப்படின்னு சொல்லி மூணாவே பிரிப்போம். சரிங்களா? ஹிமாத்ரி, ஹிமாச்சல், சிவாலிக் அப்படின்னு சொல்லி மூணா பிரிப்போம். சரிங்களா? இதுக்கு அடுத்து என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வடபெரும் சமவெளி. வடபெரும் சமவெளியை பொறுத்த வரைக்கும் அதாவது இமயமலைக்கு தென் பகுதியில் இருக்கிறது தான் வடபெரும் சமவெளி. இந்த வடபெரும் சமவெளி எதால உருவாக்கப்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கங்கை, யமுனை, பிரம்மபுத்திரா, சிந்து ஆகிய ஆறுகளால் உருவாக்கப்படுறது தான் வந்து இந்த வடபெரும் சமவெளி. சரிங்களா? இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இது படிவுகளின் அடிப்படையில வந்து 5 பிரிவுகளா பிரிக்கும். இது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வண்டல் மண் படிவுகளை வந்து வச்சு பிரிப்போம். புதிய வண்டல் மண்ணா, பழைய வண்டல் மண்ணா, புதிய மற்றும் பழைய வண்டல் மண்கள் சேர்ந்து இருக்கும். இது மட்டும் இல்லாம சுண்ணாம்பு பாறைகள் சேர்ந்து இருக்கும். இது எல்லாத்தையும் வச்சு நம்ம 5ஆ பிரிப்போம். இது ஃபர்ஸ்ட் பாபர் சமவெளி, தராய் சமவெளி, பாங்கர் சமவெளி, காதர் சமவெளி, டெல்டா சமவெளி அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட 5 பிரிவுகளா பிரிப்போம். சரிங்களா? இது படிவுகளின் அடிப்படையில. இதுவே காலநிலை மற்றும் நிலப்பரப்பின் அடிப்படையில எத்தனை பிரிப்போம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 4 பிரிவுகளா பிரிப்போம். சரிங்களா? காலநிலை மற்றும் நிலப்பரப்பின் அடிப்படையில மொத்தம் 4ஆ பிரிப்போம். ஃபர்ஸ்ட் ராஜஸ்தான் சமவெளி, பஞ்சாப் ஹரியானா சமவெளி, கங்கை சமவெளி, பிரம்மபுத்திரா சமவெளி அப்படின்னு சொல்லி 4ஆ பிரிப்போம். சரிங்களா? இது காலநிலை மற்றும் நிலப்பரப்பின் அடிப்படையில 4 பிரிவுகளா பிரிக்கப்படும். இதுக்கு முன்னாடி பார்த்தது என்னது? படிவுகளின் அடிப்படையில 5ஆ பிரிச்சோம். இதுவே காலநிலை மற்றும் நிலப்பரப்பின் அடிப்படையில 4ஆ பிரிச்சிருக்கோம். சரிங்களா? அடுத்து பார்க்க போறது என்ன அப்படின்னா தீபகற்ப பீடபூமி. இந்த தீபகற்ப பீடபூமியை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா நர்மதை ஆறு இருக்கு இல்லையா, இந்த நர்மதை ஆறு தான் வந்து இந்தியாவை இரு பகுதிகளாக பிரிக்கக்கூடிய ஆறு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இது நிறைய டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின்ஸ்ல வந்து கேட்ட ஒரு காமனான ஒரு கொஸ்டினா இருக்கு. சரிங்களா? நர்மதை ஆறு தான் இந்தியாவை இரண்டு பிரிவுகளாக பிரிக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதுல வடக்கு பகுதியை என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மத்திய உயர்நிலம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, ஹைலேண்ட் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதோட தெற்கு பகுதியை என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா தக்காணம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? இதோட தெற்கு பகுதியை வந்து தக்காணம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதோட மத்திய உயர்நில பகுதியில வந்து நிறைய பீடபூமிகள் காணப்படும். சரிங்களா? பீடபூமிகள் காணப்படும். தக்காணத்துல வந்து ரெண்டு முக்கியமான ஒன்று வந்து மேற்கு தொடர்ச்சி மலையும், இரண்டாவது கிழக்கு தொடர்ச்சி மலையும். இது ரெண்டுமே முக்கியமான காணப்படும். இது வந்து தக்காணம் பொறுத்த வரைக்கும் வந்து முக்கோண வடிவில காணப்படும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அப்ப வடபெரும் சமவெளிக்கு கீழே இருக்கிறது என்ன அப்படின்னா தீபகற்ப பீடபூமி தான். இந்த தீபகற்ப பீடபூமி எதால பிரிக்கப்படும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நர்மதை ஆறால தான் பிரிக்கப்பட்டிருக்கும் அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து கடற்கரை சமவெளியை பொறுத்த வரைக்கும் நம்ம கிட்ட இருக்கிறது வந்து ரெண்டு கடற்கரை சமவெளிகள். ஒன்னு மேற்கு கடற்கரை சமவெளி, இன்னொன்னு கிழக்கு கடற்கரை சமவெளி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல ஃபர்ஸ்ட் அதாவது இயற்கை பிரிவுல எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, அதாவது அரபிக்கடலுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் இடையில இருக்கிறது வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மேற்கு கடற்கரை சமவெளியாகும். வங்காள விரிகுடாவிற்கும் அதுவே கிழக்கு தொடர்ச்சி மலைக்கு நடுவில் இருக்கிறத வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னா கிழக்கு கடற்கரை சமவெளியாகவும் பிரிக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இது ரெண்டுமே முக்கியமான ஒண்ணு, இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இருக்கக்கூடியது நம்மகிட்ட தீவுகள். தீவுகளை பொறுத்த வரைக்கும் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தீவுகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இரண்டு தீவுகள் முக்கியமான தீவுகள். அதுல பார்த்தோம் அப்படின்னா ஒன்னு லட்சத்தீவு, இன்னொன்னு அந்தமான் நிக்கோபார் தீவு. அதாவது அரபிக்கடல் பகுதியில் இருக்கக்கூடியது, கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடியது வந்து என்ன அப்படின்னா லட்சத்தீவாகும். அதுவே அந்தமான் நிக்கோபார் தீவு எங்க இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வங்காள விரிகுடா பகுதியில இருக்கும். சரிங்களா? வங்காள விரிகுடா பகுதியில் இருக்கிறது வந்து அந்தமான் நிக்கோபார் தீவு. சரி, இதை பத்தியும் டீட்டெயிலாக பார்த்துருவோம். அடுத்து இந்திய பாலைவனம் அப்படின்னு சொல்லி இந்திய பாலைவனம் ஒரு பிரிவா இருக்கு. இந்திய பாலைவனம் எங்க காணப்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ராஜஸ்தான்ல தான் காணப்படுது. இது தார் பாலைவனம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படும். தார் பாலைவனம் பத்தியும் டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஓகேங்களா? இதுதான் இந்தியாவோட 6 இயற்கை பிரிவுகள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த இயற்கை பிரிவுகளை வச்சுதான் வந்து நம்ம இருக்கக்கூடிய டாபிக்கை வந்து டீட்டெயில்டா பார்க்க போறோம். சரிங்களா? ஓகே. இதுல இருக்கக்கூடிய இயற்கை பிரிவுல இமயமலைகள் மட்டும் எங்க இருக்கு அப்படிங்கிறத மேப்ல பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோனையும் மேப்ல பார்த்தோம் அப்படின்னா இயற்கை அமைப்புல டிரான்ஸ் இமயமலை. டிரான்ஸ் இமயமலை பொறுத்த வரைக்கும் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இதுதான் டிரான்ஸ் இமயமலை இருக்கக்கூடிய பகுதி. அதாவது இதை வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னா மேற்கு இமயமலை அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இதை மேற்கு இமயமலை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இதை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா சிந்து பள்ளத்தாக்குல இருந்து பிரம்மபுத்திரா பள்ளத்தாக்கு வரைக்கும் நீண்டு காணப்படும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க நம்ம புக்ல.
இதுல ஃபர்ஸ்ட் இந்த பகுதி வரைக்கும் இருக்கிறத வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னா டிரான்ஸ் இமயமலை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? இதுல மத்தியில இருக்கு இல்லையா, அதுக்கு அடுத்து இருக்கக்கூடியதை வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னா இமயமலைகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதை மத்திய இமயமலை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். மத்திய இமயமலை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய இந்த பகுதி என்ன சொல்லுவோம் அப்படின்னா கிழக்கு இமயமலை, அதாவது பூர்வாஞ்சல் குன்றுகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பூர்வாஞ்சல் குன்றுகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதுக்கு இந்த மூணு பிரிவுக்கு உட்பட்டது தான் வந்து இமயமலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது சிந்து பள்ளத்தாக்குல இருந்து பிரம்மபுத்திரா பள்ளத்தாக்கு வரைக்கும் நீண்டு காணப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. இந்த பூர்வாஞ்சல் குன்று இருக்கு இல்லையா, இது வரைக்குமே நீண்டு காணப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. சரி, இத பிசிக்கலா வந்து பார்த்தோம் அப்படின்னா இதுதான், அதாவது வெஸ்டர்ன் ஹிமயமலை, கிழக்கு இமயமலை, டிரான்ஸ் இமயமலை தான் இதை சொல்லியிருப்பாங்க. சென்ட்ரல் ஹிமாலயாஸ் இமயமலைகள் அப்படிங்கிறத வந்து இதை சொல்லியிருப்பாங்க. ஈஸ்டர்ன் இமயமலை அப்படிங்கிறத என்ன அப்படின்னு சொல்லியிருப்பாங்க அப்படின்னா கிழக்கு இமயமலை, அதாவது பூர்வாஞ்சல் குன்றுகள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. இதுதான் அதோட பிசிக்கலான ஒரு மேப்பு. சரிங்களா? இதுதான் இப்படி காணப்படுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இங்க பார்த்தோம் அப்படின்னா இந்த மேப்ல இதுல இருக்கக்கூடிய பகுதி வந்து எந்த இடத்துல இருக்கு அப்படிங்கிறத டீட்டெயில்டாவே சொல்லியிருப்பாங்க. சரி, இதோட உட்பிரிவா இருந்துச்சு இல்லையா, சென்ட்ரல் ஹிமாலயாஸோட உட்பிரிவு இருந்துச்சு இல்லையா, அது என்ன அப்படிங்கறது பார்த்துருவோம். சரி, இப்ப இயற்கை பிரிவுல இமாத்ரி, இமாச்சல், சிவாலிக் அப்படின்னு சொல்லி மூணா பிரிச்சிருந்தோம் இல்லையா, அந்த பகுதியை தான் இப்ப பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் இருக்கிறது ஹிமாத்ரியை பொறுத்த வரைக்கும், மத்திய இமயமலையில இருக்கக்கூடிய ஹிமாத்ரியை பொறுத்த வரைக்கும் இதுதான். இந்த பகுதியை தான் வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னா ஹிமாத்ரி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? அதுக்கு அடுத்து அதுக்கு தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய பகுதியை வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னா ஹிமாச்சல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஹிமாச்சல் இமயமலை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதுக்கு கீழே இருக்கிறது வந்து என்ன அப்படின்னா சிவாலிக் இமயமலை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? இப்ப இமயமலையோட டீடைல்டான ஒரு இடத்த வந்து பார்த்தாச்சு. சரிங்களா? இதுக்கு முன்னாடி டிரான்ஸ், மத்திய இமயமலை, கிழக்கு இமயமலை அல்லது பூர்வாஞ்சல் குன்றுகள் அப்படிங்கிறது எங்கெங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம். இப்ப மத்திய இமயமலையில இருக்கக்கூடிய அந்த மூன்று பிரிவுகளும் இமாத்ரி, ஹிமாச்சல், சிவாலிக் எந்த இடத்துல இருக்கு அப்படிங்கிறதையும் பார்த்தாச்சு. சரி, அடுத்து வடபெரும் சமவெளி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க இல்லையா, இந்த வடபெரும் சமவெளி எங்க இருக்கு அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஓகே, இமயமலையால் உருவாகக்கூடிய ஆறுகளான சிந்து, கங்கை, பிரம்மபுத்திரா இந்த ஆறுகளால் உருவாக்கப்படக்கூடிய சமவெளியை தான் என்ன சொல்றோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கங்கை சமவெளி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், இல்லது வடபெரும் சமவெளி அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. இந்த பகுதியை தான் என்ன சொல்லுவோம் அப்படின்னா வடபெரும் சமவெளி, வடபெரும் சமவெளி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? இது எதன் அடிப்படையில வந்து பிரிக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். படிவுகளின் அடிப்படையில எத்தனையா பிரிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அஞ்சா பிரிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி முன்னாடியே பார்த்தாச்சு. பாபர், தராய், பாங்கர், காதர், டெல்டா அப்படின்னு சொல்லி அஞ்சா பிரிச்சிருப்பாங்க இல்லையா. இது மட்டும் இல்லாம வேற என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா காலநிலை மற்றும் நிலப்பரப்பின் அடிப்படையில இதை நாலா பிரிச்சிருப்பாங்க. ராஜஸ்தான் சமவெளி, பஞ்சாப் ஹரியானா சமவெளி, கங்கை சமவெளி, பிரம்மபுத்திரா சமவெளி அப்படின்னு சொல்லி இதை எத்தனையா பிரிச்சிருப்பாங்க? அஞ்சா பிரிச்சு நாலா பிரிச்சிருப்பாங்க. சரிங்களா? ஓகே. இதுக்கு அடுத்து தீபகற்ப பீடபூமியை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா நர்மதை ஆறு தான் நம்மளை வந்து இரண்டு சம பிரிவுகளா பிரிக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்களா? இதுதான் இந்த நர்மதை ஆறு. சரிங்களா? இந்த நர்மதை ஆறு தான் வந்து இந்தியாவை இரு சம பிரிவுகளா பிரிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதுக்கு மேல இருக்கக்கூடிய பகுதி, ஓகே, இது நான் இன்னும் கொஞ்சம் டார்க்காவே போடுறேன், பார்ப்போம். சரியா? இதுதான் நர்மதை ஆறு. இந்த நர்மதை ஆறு தான் இந்தியாவை இரண்டு சம பிரிவுகளாக பிரிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதுல மேல இருக்கக்கூடிய பகுதிக்கு என்ன பேர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மத்திய உயர்நிலம். மேல இருக்கக்கூடிய பகுதி, அதாவது இதன் வடக்கு பகுதிக்கு பேர் என்ன அப்படின்னா மத்திய உயர்நிலம் அப்படின்னும், இதற்கு கீழே இருக்க பகுதிக்கு பேர் என்ன அப்படின்னா தக்காணம் அப்படின்னும் சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? இதுல மத்திய உயர்நிலத்துல வந்து நிறைய என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பீடபூமிகள் நிறைய காணப்படும். கீழே இருக்கக்கூடிய தக்காணத்துல வந்து ரெண்டு இது பார்த்தோம் இல்லையா? ஒண்ணு மேற்கு தொடர்ச்சி மலைகள் மற்றும் கிழக்கு தொடர்ச்சி மலைகள் வந்து காணப்படும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதோட இதே வந்து அமைப்பே வந்து என்னவா இருக்கும் அப்படின்னா ட்ரையாங்கிளா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது முக்கோண வடிவில காணப்படும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க தக்காணத்தை. சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு. இதுக்கு அடுத்து பார்க்க போறது என்ன அப்படின்னா கோஸ்ட் லைன்ஸ் பார்க்கணும் இல்லையா? இதை பொறுத்த வரைக்கும் கடற்கரை சமவெளியை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நமக்கு ரெண்டு கடற்கரை இருக்கு. ஒண்ணு வந்து மேற்கு கடற்கரை சமவெளி, இன்னொன்னு கிழக்கு கடற்கரை சமவெளி அப்படின்னு சொல்லி இரண்டு சமவெளிகள் இருக்கு. சரிங்களா? இந்த ரெண்டு சமவெளியும் எங்க காணப்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அதாவது கிழக்கு தொடர்ச்சி மலைக்கும் சரி மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் இந்த சைடு அரபிக்கடலுக்கும் இடையிலே காணப்படுறது வந்து என்ன அப்படின்னா மேற்கு கடற்கரை சமவெளியாகும். அதுவே வங்காள விரிகுடாக்கும் கிழக்கு தொடர்ச்சி மலைக்கும் நடுவில் காணப்படுறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கிழக்கு கடற்கரை சமவெளியாகவும் காணப்படும் அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கோம். சரிங்களா? இதுக்கப்புறம் நமக்கு இருக்கக்கூடிய ரெண்டு ஐலாண்ட்ஸ் இருக்கு. சரிங்களா? நமக்கு இருக்கக்கூடிய ரெண்டு தீவு கூட்டங்கள் இருக்கு. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அரபிக்கடல் பகுதியில் இருக்கக்கூடியது வந்து என்ன அப்படின்னா லட்சத்தீவாகும். அதுவே வங்காள விரிகுடா பகுதியில் இருக்கக்கூடியது வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகளாகவும் காணப்படும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? இதுக்கு அடுத்து இருக்கக்கூடியது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நமக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு இந்திய பாலைவனம் எந்த பகுதியில காணப்படும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ராஜஸ்தான் சமவெளி பகுதியில. சரிங்களா? இந்த பகுதியில காணப்படும். நம்மள்ட்ட இருக்கக்கூடிய இந்திய பாலைவனம் அப்படிங்கிறது ராஜஸ்தான்ல, அதாவது இந்தியாவையும் பாகிஸ்தானையும் ஒட்டி இருக்கக்கூடிய பகுதியில தான் வந்து இது காணப்படும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நமக்கு இது ஒரு மணல் எல்லையாகவும் காணப்படும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இது வந்து தார் பாலைவனம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படும்.
ஓகேயா? இதுதான் இயற்கை பிரிவுல பார்க்கக்கூடிய முக்கியமான ஒன்று. இதுக்கப்புறம் இதுக்குள்ள இருக்கக்கூடிய டீட்டெயில்டான விஷயங்கள் எல்லாத்தையுமே அடுத்து பார்த்துடலாம். இது இமயமலை அல்லது வடக்கு மலைகள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. சரிங்களா? வடக்கு மலைகள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. இது வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா உலகின் இளமையான மற்றும் மிக உயரமான மலைத்தொடர் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏனெனில் இம்மலைகள் சில மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னதாக தான் உருவானது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எப்படி உருவாச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பேரியக்க விசையின் காரணமாக தான் உருவாச்சு. அது எதனால அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா புவியோட மேலோடு இருக்கு இல்லையா, அது நகர்ந்ததுனால தான் உருவாச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. புவியோட மேலோடு, அதாவது இதுக்கு முன்னாடி இருந்த இந்த புவியோட மேலோடு அங்கோரா மற்றும் கோண்டுவானா அப்படின்னு சொல்லி ரெண்டு பிரிவுகளாக தான் பிரிச்சிருக்கும். சரிங்களா? இந்த ரெண்டு பிரிவுகளாகவும் பிரிந்திருக்கும். இந்த ரெண்டு பிரிவுகளும் வந்து ஒன்னா இணைஞ்சிருக்கும் இல்லையா? இது பேரியக்க விசையின் காரணமாக ரெண்டும் தனித்தனி பாகங்களாக பிரிக்கப்பட்டிருக்கும். அப்படிதான் வந்து கண்டங்கள் வந்து ஒவ்வொரு கண்டமும் தனித்தனியா உருவானது. இப்படிதான் ஒவ்வொரு கான்டினென்ட்டும் உருவாச்சு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த பேரியக்க விசை தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? இதுக்கப்புறம் இப்படி உருவானது தான் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அந்த மடிப்பு மலைகளும் இப்படிதான் உருவாச்சு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. மேற்கு சிந்து பள்ளத்தாக்குல இருந்து கிழக்குல இருக்கக்கூடிய பிரம்மபுத்திரா பள்ளத்தாக்கு வரைக்கும், அதாவது எந்த பகுதியில இருந்து எந்த பகுதி வரைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய மேற்குல இருக்கக்கூடிய சிந்து பள்ளத்தாக்கு இருக்கு இல்லையா, இந்த பகுதியில இருந்து அப்படியே வந்தோம் அப்படின்னா பிரம்மபுத்திரா பள்ளத்தாக்கு இந்த பகுதி வரைக்கும் என்ன காணப்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இமயமலைகள் வந்து காணப்படுது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? பிரம்மபுத்திரா பள்ளத்தாக்கு வரை சுமார் எத்தனை கிலோமீட்டர் வரைக்கும் அப்படின்னா 2500 கிலோமீட்டர் வரைக்கும் என்ன காணப்படுது அப்படின்னா இது நீண்டு காணப்படுது இந்த இமயமலை அப்படிங்கிறது. சரிங்களா? அடுத்து வேற என்ன சொல்றாங்க அப்படின்னா இந்த இமயமலை காஷ்மீர் பகுதியை பொறுத்த வரைக்கும் எத்தனை கிலோமீட்டர் அகன்று காணப்படுது அப்படின்னா 500 மீட்டர் அகன்றும் 500 கிலோமீட்டர் அகன்றும். அதுவே அருணாச்சல பிரதேசம் இந்த பகுதியில வந்து, அதாவது கிழக்கு பகுதியில வந்து எத்தனை கிலோமீட்டர் அகன்று காணப்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 200 கிலோமீட்டர் அகன்றும் காணப்படுது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இது மட்டும் இல்லாம இதுல பிரபலமான பார்மீன் முடிச்சு அப்படின்னு சொல்லி ஒரு முடிச்சு இருக்கு இல்லையா, இது இந்த பகுதி. ஓகேயா? பார்மீன் முடிச்சு ஹிந்துகுஷ் மலைத்தொடரில் இருக்கக்கூடிய இந்த பார்மீன் முடிச்சு இருக்கு இல்லையா, இது உலகின் கூரை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. சரிங்களா? என்னன்னு அழைக்கப்படுது அப்படின்னா உலகின் கூரை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. இது மத்திய ஆசியாவின் உயரமான மலைத்தொடரையும் இமயமலையும் இணைக்கும் பகுதியாக உள்ளது. இமயமலை பார்வை முடிச்சிலிருந்து கீழ்நோக்கி வில் போன்ற வடிவத்துல, நல்லா பார்த்தோம் அப்படின்னா வில் போன்ற வடிவத்துல தானே இது காணப்படுது இந்த பார்மீன் முடிச்சு அப்படிங்கிறது. நல்லா பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும் இந்த பார்மீன் முடிச்சு இதுதான் பார்மீன் முடிச்சு, இதுதான் வில் போன்ற வடிவத்துல காணப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? பார்மீன் முடிச்சு கீழ்நோக்கி வில் போன்ற வடிவத்தில் அமைந்துள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹிமாலயா, அதாவது ஹிமாலயா அப்படிங்கிற சொல்லுக்கு, இமாலயா அப்படிங்கிற சொல்லுக்கு என்ன வந்து மீனிங் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சமஸ்கிருதத்துல என்ன மீனிங் அப்படின்னா பனியின் உறைவிடம்.
பனியின் உறைவிடம், அதாவது அபாண்டன் ஆஃப் ஸ்னோ அப்படிங்கிறது தான் வந்து இதோட மீனிங். சரிங்களா? பனியின் உறைவிடம் அப்படிங்கிறது தான் இதுக்கான மீனிங். சரிங்களா? இந்த இமயமலைகளை வந்து மொத்தம் மூன்றா பிரிச்சிருப்போம். சரிங்களா? என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா டிரான்ஸ் இமயமலை, இமயமலைகள், கிழக்கு இமயமலைகள், பூர்வாஞ்சல் குன்றுகள். சரிங்களா? இதுதான் இந்த டிரான்ஸ் இமயமலை. இந்த டிரான்ஸ் இமயமலையை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு சொல்லியிருப்பாங்க அப்படின்னா மேற்கு இமயமலை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதுல இமயமலைகள்ங்கிறத வந்து என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா மத்திய இமயமலை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? இதுவே இந்த மூன்றாவது இருக்கக்கூடிய பூர்வாஞ்சல் குன்றுகளை வந்து என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா கிழக்கு இமயமலை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு. சரி, இப்போ நம்ம இமயமலைகள்ல ஃபர்ஸ்ட் பார்க்க போறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இந்த டிரான்ஸ் இமயமலை தான். இந்த டிரான்ஸ் இமயமலையை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாங்க அப்படின்னா இது ஜம்மு அண்ட் காஷ்மீர் பகுதியில JNK Jammu and Kashmir பகுதி மற்றும் திபெத் பீடபூமி பகுதியில தான் காணப்படுது. அதனால இது அதிகமாக திபெத் பகுதியில் இருக்கனால இது என்ன இமயமலை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அப்படின்னா திபெத்தியன் இமயமலை, திபெத்தியன் இமயமலை அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? இது இமயமலை மேற்கு மற்றும் கிழக்கு எல்லைகளாக சுமார் 40 கிலோமீட்டர் அகலத்துடன், அதாவது 40 கிலோமீட்டர் அகலத்தோட காணப்படுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதோட மையப்பகுதியை பொறுத்த வரைக்கும், எவ்வளவு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 225 கிலோமீட்டர். அதோட மையப்பகுதியை பொறுத்த வரைக்கும் 225 கிலோமீட்டர் தூரமாகவும் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுல என்ன காணப்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இதுல காணப்படக்கூடிய படிமங்கள் என்ன அப்படின்னா கடலடி உயிரின படிமங்கள், அதாவது டெர்ஷியன் கிரானைட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்ன கிரானைட்ஸ் காணப்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா டெர்ஷியரி கிரானைட்ஸ் வந்து இதுல காணப்படுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்பாறைகள் ஒரு பகுதி உருமாறிய பாறைகளாகவும் படிமங்களாகவும் இமயமலை தொடரின் மைய அச்சாக அமைந்துள்ளது. இங்க இருக்கக்கூடிய முக்கியமான மலைத்தொடர்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். சரிங்களா? மலைத்தொடர்கள் வந்து ரொம்ப முக்கியமான ஒண்ணு. மலைத்தொடர்கள் ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா சாஸ்கர், லடாக், கைலாஸ், காரகோரம். இங்க இருக்கக்கூடிய மலைத்தொடர்கள் மொத்தம் 4 மலைத்தொடர்கள், சாஸ்கர், லடாக், கைலாஸ், காரகோரம் அப்படின்னு இருக்கு. சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு. சரிங்களா? ஓகே, டிரான்ஸ் முடிஞ்சு அடுத்து பார்க்க போறது என்ன அப்படின்னா மத்திய இமயமலை தான் பார்க்க போறோம். ஓகேங்களா? அந்த மத்திய இமயமலை எந்த பகுதியில் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இந்த பகுதி, இதுதான் மத்திய இமயமலை இருக்கக்கூடிய பகுதி. சரிங்களா? இது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இவை வடக்கு மலைகளில் பெரிய பகுதியாக அமைந்துள்ளது. இது ஒரு இளம் மடிப்பு மலையாகும். இது இளம் மடிப்பு மலை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுல இதன் வடக்கு பகுதி வந்து யுரேஷியா, இதோட தெற்கு பகுதி வந்து கோண்டுவானா.
கோண்டுவானா அப்படின்னு சொல்லி நிலப்பகுதி ஒன்றை ஒன்று நோக்கி நகர்ந்ததால், இதை நோக்கி இதுவும் இதை நோக்கி ஒன்றை ஒன்று நோக்கி நகர்ந்ததால் என்ன ஏற்பட்டிருக்கு? இந்த அழுத்தத்தின் காரணமாக டெத்திஸ் கடல் இருக்கு இல்லையா, இந்த டெத்திஸ் கடல் வந்து மடிக்கப்பட்டு கடல் படிமங்களாக இமயமலை உருவாச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது யுரேசியன் தட்டும் கோண்டுவானா தட்டும் அழுத்தத்தின் காரணமாக ஒன்றை ஒன்று நோக்கி நகர்ந்ததின் காரணமாக நடுவில் இருக்கக்கூடிய டெத்திஸ் கடல் வந்து மடிக்கப்பட்டு இமயமலை உருவாச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது பல மலைத்தொடர்களை உள்ளடக்கியது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது இந்த பகுதி வந்து பல மலைத்தொடர்களை உள்ளடக்கியது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது என்னன்னா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அதுதான் இங்க கொடுத்திருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஹிமாத்ரி, ஹிமாச்சல், சிவாலிக் அப்படின்னு சொல்லி அதுதான் இங்க இருக்கு. இதோட மையப்பகுதி மத்திய இமயமலையோட மூன்று பகுதிகள் என்னன்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா, அதுதான் இது ஹிமாத்ரி, இது ஹிமாச்சல், இது சிவாலிக் அப்படின்னு சொல்லி மூணா பிரிச்சிருப்பாங்க. சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதை உள் இமயமலை அப்படின்னும், இதை மத்திய இமயமலை அப்படின்னும், இதை வெளி இமயமலை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரியா? இதுல முக்கியமானது என்னென்ன அப்படிங்கிறத மட்டும் பார்த்துடலாம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஹிமாத்ரி மலைத்தொடரை பத்தி பார்த்துடலாம். உள் இமயமலை அல்லது ஹிமாத்ரி இமயமலை. உள் இமயமலை மத்திய இமயமலைக்கு வடக்கே மிக உயர்ந்து செங்குத்தாக அமைந்துள்ளது. இது ரொம்ப செங்குத்தா அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் இருக்கிறது. சரிங்களா? ஹிமாத்ரி. சரிங்களா? அதுக்கு அடுத்து இதன் சராசரி அகலம், இதோட சராசரி அகலம் எவ்வளவு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அப்படின்னா 25 கிலோமீட்டர். சராசரி அகலம் 25 கிலோமீட்டரா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதோட உயரம், சராசரி உயரம், ஆவரேஜ் ஹைட். சரிங்களா? சராசரி உயரம் வந்து எவ்வளவு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 6000 மீட்டர். இதோட சராசரி உயரம் ஹைட்டே வந்து 6000 மீட்டரா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சிறிய இமயமலை மற்றும் சிவாலிக் குன்றுகளை ஒப்பிடும் பொழுது இப்பகுதியில் குறைந்த மழைப்பொழிவு. இங்க மழைப்பொழிவு ரொம்ப கம்மி. சரிங்களா? மழைப்பொழிவே இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. மற்ற மலைத்தொடர்களை ஒப்பிடும் பொழுது இப்பகுதியில் பௌதிக சிதைவு அதிகமா நடைபெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பெரும்பாலான உயரமான சிகரங்கள் இந்த பகுதியில தான் அதிகமா காணப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இங்க நம்ம உயரமான சிகரங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றோம் இல்லையா, எவரெஸ்ட். இந்த எவரெஸ்டும் இங்க தான் காணப்படுது. எவரெஸ்டோட உயரம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 8848 மீட்டர். அதாவது 8848 மீட்டர், 8848, 8848 அப்படிங்கிறது தான் இதோட உயரம். சரிங்களா? இதுக்கடுத்து என்ன இருக்கும் அப்படின்னா கஞ்சன்ஜங்கா. கஞ்சன்ஜங்காவோட உயரம் எவ்வளவு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 8586 மீட்டர். அதாவது 8586 மீட்டர் தான் வந்து கஞ்சன்ஜங்காவோட உயரம். சரிங்களா? இந்த எவரெஸ்ட் வந்து எந்த பகுதியில் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நேபாளத்துல தான் இது காணப்படுது. சரிங்களா? இந்த கஞ்சன்ஜங்காவை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சிக்கிமிற்கும் நேபாளத்திற்கும் இடையே காணப்படுறதா இந்த கஞ்சன்ஜங்கா அப்படிங்கிறது. சரிங்களா? ஓகே, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? இமயமலையில் பல சிகரங்களின் இருப்பிடமாக இது உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உலகில் ஏனைய மலைத்தொடர்களை காட்டிலும் அதிகமான சிகரங்களை கொண்டது இந்த மத்திய இமயமலை தான். ஹிமாத்ரி தான் வந்து அதிகமான சிகரங்களை காணப்படுது. சரிங்களா? இது பாக்ஸ், ரொம்ப ரொம்ப முக்கியமான பாக்ஸ். சரியா? உலகில் இருக்கக்கூடிய 14 சிகரங்கள்ல 9 சிகரங்கள் வந்து எதுல காணப்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இந்த இமாத்ரியில தான் காணப்படுது. இமாத்ரியில தான் வந்து அதிகமான சிகரங்கள் காணப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உலகில் உள்ள 14 உயரமான சிகரங்களில் 9 சிகரங்கள் தன்னகத்தை கொண்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மற்ற மலைத்தொடர்களை விட தொடர்ச்சியான மலைத்தொடராக அமைந்துள்ளது. இம்மலை எப்பொழுதும் நிரந்தரமாக பனி சூழ்ந்து காணப்படுவதால் இந்த இடத்துல உருவாகக்கூடிய ஆறுகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இந்த ஆறுகள் இங்க உருவாகக்கூடிய ஆறுகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஃபர்ஸ்ட் கங்கோத்ரி, சியாச்சின். இந்த கங்கோத்ரி மற்றும் சியாச்சின் ஆகிய பனி ஆறுகள் வந்து இதுல உருவாகுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த இமாத்ரி மலைத்தொடர்லாம் என்ன உருவாகுது? கங்கோத்ரி மற்றும் சியாச்சின் ஆறுகள் வந்து உருவாகிறதுக்கு காரணம் வந்து இதுதான். இதுல உலகில் இருக்கக்கூடிய 14 மலை சிகரங்கள்ல 9 சிகரங்கள் வந்து தன்னகத்தை கொண்டு இருக்கு அப்படிங்கிறது முக்கியமான ஒண்ணு. சரிங்களா? இந்த ரெண்டு பாயிண்ட்டும் ரொம்ப முக்கியமான ஒண்ணு. சரிங்களா? அடுத்து பார்க்க போறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மத்திய இமயமலை அல்லது இமாச்சல் இமயமலை அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த பகுதி. சரிங்களா? இதுல ரெண்டாவது இருக்கக்கூடிய இந்த பகுதி தான் வந்து மத்திய இமயமலை அல்லது ஹிமாச்சல் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இது இமயமலையின் மத்திய மலை தொடராகும். இது சராசரி உயரம் என்ன அப்படின்னு சொல்லி, சராசரி உயரம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆவரேஜ் ஹைட்டு 3500 மீட்டர்ல இருந்து 4000 மீட்டர் வரைக்கும் உயர்ந்து காணப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோட சராசரி அகலம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, வித்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 80 கிலோமீட்டர். சரிங்களா? இது வந்து ரெண்டு முக்கிய பாறைகளால காணப்படுது. ஒன்னு வந்து வெண்பாறைகள் மற்றும் சுண்ணாம்பு பாறைகள் மற்றும் மண் பாறைகளால இது காணப்படுது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நகரமயமாக்கல், காடுகள் அழிப்பு மற்றும் மிக அதிக மழைப்பொழிவின் காரணமாக மண்ணரிப்பை ஏற்படுத்துகிறது. இம்மலைத்தொடரில் பீர்பாஞ்சல், இதுல இருக்கக்கூடிய மலைத்தொடர்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பீர்பாஞ்சல், தௌலதார், மகாபாரத் ஆகிய மலைகள் வந்து இங்க காணப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புகழ்பெற்ற கோட்டைகள் வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம், கோடை வாழிடங்கள், புகழ்பெற்ற கோடை வாழிடங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சிம்லா, முசோரி, நைனிடால், அல்மோரா, அல்மோரா, ராணிகட் மற்றும் டார்ஜிலிங். சரிங்களா? இது எல்லாமே இங்க காணப்படக்கூடிய ஒரு முக்கியமான மலை வாழிடங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? இதுக்கு அடுத்து பார்க்க போறது என்ன அப்படின்னா வெளி இமயமலை. இப்ப பார்க்க போறது என்ன அப்படின்னா வெளி இமயமலை, அதாவது சிவாலிக் மலைத்தொடர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதோட இம்மலைத்தொடர் வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீரில் அஸ்ஸாம் வரை பரவி காணப்படுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இங்க ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல இருந்து அஸ்ஸாம் வரைக்கும் பரவி காணப்படுறது எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இந்த சிவாலிக் மலைத்தொடர் தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுல இருந்து இது வரைக்கும் வந்து பரவி காணப்படுது அப்படின்னு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம இது ஒரு பகுதி ஆறுகளால் உருவாக்கப்பட்ட படிவுகளால் ஆனது. இதன் உயரம், இதோட ஹைட் என்ன சொல்றாங்க அப்படின்னா 900 மீட்டர்ல இருந்து 1100 மீட்டர் வரைக்கும் வந்து ஹைட் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிருக்காங்க. இதோட ஆவரேஜ் ஹைட் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 1000 மீட்டர். சரிங்களா? இதோட ஆவரேஜ் ஹைட் வந்து 1000 மீட்டரா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுக்கு அடுத்து இதன் சராசரி அகலம் வந்து மேற்கு பகுதியை பொறுத்த வரைக்கும், இதோட மேற்கு பகுதியை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 50 கிலோமீட்டர் ஆகும். இதோட கிழக்கு பகுதியை பொறுத்த வரைக்கும் 10 மீட்டர் வரையும் மாறுபடுகிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது மிகவும் தொடர்ச்சியற்ற மலைத்தொடராகவும் குறுகிய மற்றும் நீண்ட பள்ளத்தாக்குகள் மற்றும் சிறிய இமயமலைக்கு வெளிப்புறம் இமயமலைக்கு இடையே காணப்படுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதோட கிழக்கு பகுதியை வந்து டூயர்ஸ் அப்படின்னும் இதோட மேற்கு பகுதியை வந்த டூன்ஸ் அப்படின்னும் சொல்றாங்க. சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு. இது குடியிருப்புக்கு வந்து ஏற்ற ஒரு பகுதியா வந்து காணப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்க்க போறது என்ன அப்படின்னா பூர்வாஞ்சல் குன்றுகள். இந்த பூர்வாஞ்சல் குன்றுகள் எங்க காணப்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இந்த பகுதி. சரிங்களா? கடைசியா இருக்கக்கூடிய பகுதியே வந்து பூர்வாஞ்சல் குன்றுகள் தான். இது எல்லாமே வந்து என்னன்னா கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய கிழக்கு மாநிலங்கள்ல வந்து இது காணப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. இதுதான் இந்த பூர்வாஞ்சல் குன்றுகள் இருக்கக்கூடிய பகுதி. சரிங்களா? இதுதான் இந்த பூர்வாஞ்சல் குன்றுகள் இருக்கக்கூடிய பகுதி. இந்த பகுதியை தான் நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட், இவை இமயமலையின் கிழக்கு கிளையாகும். இவை வட மாநிலங்களில் பரவி உள்ளது. பெரும்பாலான குன்றுகள் மியான்மர் பகுதியில் இந்திய எல்லைகளுக்கு இடையே காணப்படுகிறது. மற்ற மலைகள் அல்லது குன்றுகளுக்கு இந்தியாவின் உட்பகுதியில் பரவி உள்ளன. இதுல இருக்கக்கூடிய முக்கியமான குன்றுகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் டாப்லா, அபோர், மிஸ்மி, பட்காய்பம், நாகா, மணிப்பூர், மிக்கீர், காரகோரம், காசி, ஜெயிந்தியா குன்றுகள் அனைத்தும் ஒருங்கிணைந்து, இந்த குன்றுகள் எல்லாமே ஒருங்கிணைந்து தான் இது என்ன சொல்றாங்க அப்படின்னா பூர்வாஞ்சல் குன்றுகள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? பூர்வாஞ்சல் மலைத்தொடர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி, இதுல இமயமலையோட முக்கியத்துவம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இது எதுக்கெல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணுது அப்படிங்கிறத சொல்ல போறாங்க. சரிங்களா? இந்த இமயமலையோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னா தென்மேற்கு பருவக்காற்றை தடுத்து வட இந்திய பகுதியில் கனமழையை கொடுக்குது. அடுத்து இந்திய துணைக்கண்டத்திற்கு இயற்கை அரணாக அமைந்துள்ளது. வற்றாத நதிகளின் பிறப்பிடமாக உள்ளது. சிந்து, கங்கை, பிரம்மபுத்திரா ஆறுகள் வந்து இமயமலையிலிருந்து உருவாகிறனால இது வற்றாத ஜீவ நதிகள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து இயற்கை அழகின் காரணமாக வடக்கு மலைகள் சுற்றுலா பயணிகளின் சொர்க்கமாக திகழ்கிறது. பல கோடை வாழிடங்களும் புனித தலங்களும் அமர்நாத், கேதார்நாத், பத்ரிநாத் மற்றும் வைஷ்ணவி தேவி கோவில்கள் இம்மலையில் காணப்படுகின்றன. வனப்பொருட்கள் சார்ந்த தொழிலகங்களுக்கு மூலப்பொருட்களை அளிக்கிறது. மத்திய ஆசியாவிலிருந்து வீசும் கடும் குளிர்காற்றை தடுத்து இந்தியாவில் குளிரிலிருந்து பாதுகாக்கிறது. இமயமலை பல்லுயிர் மண்டலத்திற்கு பெயர் பெற்றவை. இமயமலை வந்து பல்லுயிர் மண்டலத்துக்கு பெயர் பெற்றது. இது எல்லாமே வந்து இதோட முக்கியத்துவத்தை வந்து சொல்லுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதுக்கப்புறம் ஒரு முக்கியமான ஒரு பாக்ஸ் பார்க்க வேண்டியது இருக்கு. அந்த பாக்ஸை பார்த்துருவோம். இதுதான் அந்த பாக்ஸ். இது என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இந்த பாக்ஸ்ல இருந்து கொஸ்டின்ஸ் அடிக்கடி வந்துட்டே இருக்கு. சரிங்களா? ஃபர்ஸ்ட் காரகோரம் கணவாய் எங்க காணப்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர் பகுதியில வந்து காணப்படுது. அதுக்கடுத்து சொஜிலா கணவாய் எங்க காணப்படுது? சொஜிலா மற்றும் சிப்கிலா கணவாய் எங்க காணப்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஹிமாச்சல் பிரதேசத்துல காணப்படுது. பொமிடிலா கணவாய் எங்க காணப்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அருணாச்சல் பிரதேசத்துல காணப்படுது. நாதுலா மற்றும் ஜெலிபிலா கணவாய் எங்க காணப்படுது அப்படின்னா சிக்கிம்ல வந்து காணப்படுது. ஆகியவை இமயமலையின் முக்கியமான கணவாய்கள் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கடுத்து பாகிஸ்தானையும் ஆப்கானிஸ்தானையும் இணைக்கும் கைபர் கணவாய். பாகிஸ்தானையும் ஆப்கானையும் இணைக்கிறதுக்கு பேர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கைபர் கணவாய். சரிங்களா? கைபர் கணவாய் தான் இணைக்குது. அதுவே பாகிஸ்தானையும் இந்தியாவையும் இணைக்கிற கணவாய்க்கு பேர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா போலன் கணவாய். போலன் கணவாய் இந்திய துணைக்கண்டத்தில் உள்ள முக்கிய கணவாய் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாகிஸ்தானையும் ஆப்கானையும் இணைக்கிறது வந்து கைபர் கணவாய், பாகிஸ்தானையும் இந்தியாவையும் இணைக்கிறது வந்து போலன் கணவாய். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ரிப்பீட்டடா டிஎன்பிஎஸ்சியில கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டினா இருக்கு. சரிங்களா? சரி, ஓகே. இந்த கிளாஸை இதோட வைண்ட் அப் பண்ணிக்கலாம். இதுக்கு முன்னாடி கிளாஸ் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் தரேன், அதோட சேர்த்து பார்த்துக்கோங்க. வேற இதுக்கு அடுத்து இதோட தொடர்ச்சியா வடபெரும் சமவெளி இருக்கு இல்லையா, அதை அடுத்த கிளாஸ்ல பார்த்துடலாம். வடபெரும் சமவெளி, இந்திய பாலைவனம், அது மட்டும் இல்லாம கடற்கரை சமவெளி, மேற்கு கடற்கரை, கிழக்கு கடற்கரை, தீபகற்ப பீடபூமி, இது எல்லா டாபிக்கையும் ஒன்னா பார்த்துடலாம். Thank you.